வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் ஏழாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான வேட்புமனுக்கள் பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு கடந்த 10 ஆண்டுகளில் நக்சலைட் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்தியுள்ளதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விவசாயிகள் நலனை பாதுகாக்க பிஜேபி தலைமையிலான அரசு தவறிவிட்டதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இளநிலை பட்டப்படிப்புகளுக்கான கியூட் நுழைவுத் தேர்வு இன்று தொடங்கி சனிக்கிழமை வரை நடைபெறவுள்ளது. IPL cricket போட்டியில் தில்லி அணி லக்னோ அணியை 19 ரன் வித்தியாசத்தில் வென்றது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் ஏழாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான வேட்புமனுக்கள் பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. ஏழு மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தைச் சேர்ந்த 57 மக்களவைத் தொகுதிகளில் அடுத்த மாதம் 1ஆம் தேதி நடைபெறவுள்ள ஏழாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று நிறைவடைந்ததை அடுத்து இன்று மனுக்கள் பரிசீலனை நடைபெறுகிறது. நாளை மறுநாள் மனுக்களை திரும்பப் பெற கடைசி நாளாகும். மக்களவைத் தேர்தலில் நான்கு கட்டங்களுக்கான வாக்குப்பதிவு முடிவடைந்த நிலையில் இதர மூன்று கட்டங்களுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. அரசியல் கட்சித் தலைவர்களும் வேட்பாளர்களும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி ஜார்க்கண்ட் மாநிலத்தில் கோடிர்மா மற்றும் கிரிதி ஆகிய இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டார். வலுவான அரசால் மட்டுமே மக்கள் நலத்திட்டங்களை சிறப்பாக செய்ய முடியும் என்று அவர் கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நக்சலைட் தீவிரவாதத்தை பெருமளவில் கட்டுப்படுத்தியுள்ளதாக தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளித்த அரசியல் சட்டத்தின் 370வது பிரிவு நீக்கப்பட்டதை அடுத்து அப்பகுதியில் தீவிரவாத நடவடிக்கைகள் முற்றிலுமாக கட்டுப்படுத்தப்பட்டதாகவும், இதனால் அப்பகுதியில் உள்ள மக்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டு பொருளாதார ரீதியில் விரைவான வளர்ச்சி உறுதி செய்யப்பட்டதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். நாட்டின் எந்த பகுதியில் வசிக்கும் மக்களாக இருந்தாலும் அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்வதில் பிஜேபி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் முனைப்புடன் செயல்பட்டு வருவதாக கூறினார். 4 கோடிக்கும் மேற்பட்ட மக்களுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்பட்டுள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சியில் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் உரையாற்றுகையில், பிஜேபி தலைமையிலான அரசு கடந்த 10 ஆண்டுகளில் விவசாயிகள் நலன்களை பாதுகாக்க தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினார். இந்த மக்களவைத் தேர்தலில்தான் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கை விரிவான அளவில் முன்வைக்கப்படுவதாக அவர் கூறினார். அரசியலமைப்பு சட்டம் வலுவாக இருந்தால்தான் நாட்டு மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்றும் அவர் கூறினார். எந்தவொரு சக்தியாலும் அரசியலமைப்பு சட்டத்தை அகற்ற முடியாது என்றும் அவர் கூறினார். கோவிட் பெருந்தொற்று காலத்தில் மருத்துவமனைகளில் போதிய அளவு வெண்டிலேட்டர்கள் இல்லாமல் உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு கொண்டு வந்த சீர்மிகு நகரங்கள் திட்டத்தால் எவ்வித பயனும் இல்லை என்றும், போதிய அடிப்படை வசதிகளோ உள்கட்டமைப்பு வசதிகளோ சீர்மிகு நகரங்களில் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் திரு ராகுல்காந்தி கூறினார்.
இளநிலை பட்டப்படிப்புகளுக்கான கியூட் நுழைவுத் தேர்வு இன்று தொடங்கி சனிக்கிழமை வரை நடைபெறவுள்ளது. இந்த தேர்வில் பங்கேற்கும் மாணவர்களுக்கான அனுமதிச் சீட்டுகள் தேசிய தேர்வு முகமையின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தில்லியில் உள்ள மையங்களில் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மட்டும் கியூட் நுழைவுத் தேர்வுகள் இம்மாதம் 29ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தேசிய தேர்வுகள் முகமை நேற்று இது தொடர்பாக வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தவிர்க்க முடியாத காரணங்களால் தில்லி மையங்களில் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மட்டும் கியூட் தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக தெரிவித்துள்ளது. இவர்களுக்கு மறு அனுமதிச் சீட்டு தேர்வு நடைபெறும் நாளன்று வழங்கப்படும் என்று அது தெரிவித்துள்ளது. தில்லி மையங்களைத் தவிர மற்ற மையங்களில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட கால அட்டவணையின்படி தேர்வுகள் நடைபெறும் என்றும் தேசிய தேர்வுகள் முகமை அந்த செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. மாணவர்களின் செயல்திறனையும் ஆற்றலையும் ஊக்குவிக்கும் நோக்கில் இந்தியா ஸ்கில்ஸ் திறன் போட்டிகள் இன்று புதுதில்லியில் தொடங்குகிறது. 30 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த 900க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் இப்போட்டிகளில் கலந்து கொள்கின்றனர். 61 வகையான பாரம்பரிய கைவினைத் திறன் மற்றும் நவீன அறிவியல் தொழில்நுட்ப திறன்கள் ஆகியவற்றை வெளிப்படுத்தும் வகையில் இப்போட்டிகள் நடைபெறுகின்றன. 47 போட்டிகள் தில்லியிலும் 14 போட்டிகள் கர்நாடகா, ஹரியானா, உத்தரப்பிரதேசம், குஜராத் மாநிலங்களிலும் நடைபெறவுள்ளது. ட்ரோன் படப்பிடிப்பு, ஜவுளி தொழில்நுட்பம், தோல் பொருட்கள் உற்பத்தி உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் இப்போட்டிகள் நடைபெறுகின்றன. இதில் வெற்றி பெறுபவர்கள் பிரான்ஸ் நாட்டின் லியான் நகரில் நடைபெறும் உலக அளவிலான திறன் போட்டிகளில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள். இப்போட்டிகளில் 70 நாடுகளைச் சேர்ந்த 1500 போட்டியாளர்கள் கலந்து கொள்வார்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநிலச் செய்தி அறிக்கை. ஆப்பிரிக்கா மற்றும் தென் அமெரிக்க நாடுகளுக்கு செல்பவர்கள் அரசு மருத்துவமனைகளில் மஞ்சள் காய்ச்சலுக்கான தடுப்பூசி போட்டுக் கொண்டால் மட்டுமே விமான நிலையங்களில் அனுமதி அளிக்கப்படுவதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை கோட்டூர்புரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கிண்டி கிங் இன்ஸ்டிடியூட் மற்றும் துறைமுக மருத்துவமனைகளில் இந்த தடுப்பூசி போடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார்.
பொதுவாகவே ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தென் அமெரிக்காவில் ஒரு சில நாடுகளுக்கும் செல்பவர்களுக்கு எல்லோ வேக்சின் போட வேண்டும் என்பது விதி. அந்த எல்லோ வேக்சின் போட்டு சென்றால் மட்டுமே விமான நிலையங்களில் அவர்களுக்கு இந்த நாடுகளுக்கு செல்வதற்கான அனுமதி கிடைக்கும். அதேபோல அங்கிருந்து திரும்பி வரும்போதும் கூட இந்த எல்லோ வேக்சின் போட்டிருக்கிறார்களா என்பதை ஆய்வு செய்ததற்கு பிறகுதான் நம்ம ஊர்களிலும் அனுமதிப்பார்கள். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் பலர் தனியார் மருத்துவமனைகளுக்கு சென்று எல்லோ வேக்சின் போட்டு இந்த ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தென் அமெரிக்க நாடுகளுக்கும் செல்லுகிற நிலை இருக்கிறது. தனியார் மருத்துவமனைகளில் எல்லோ வேக்சின் போட்டால் அந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டி அனுமதிப்பதில்லை. எல்லோ வேக்சினை தனியார் மருத்துவமனைகளில் போட்டு விமான நிலையங்களுக்கு போகும்போது அல்லல்பட வேண்டாம், அங்கே அதை அனுமதிப்பதில்லை. எனவே அரசின் சார்பில் போடப்படுகிற தூத்துக்குடி, சென்னை துறைமுகம், கிங் இன்ஸ்டிடியூட் போடப்படுகிற எல்லோ வேக்சினை மட்டுமே போட்டு ஆப்பிரிக்கா மற்றும் தென் அமெரிக்க நாடுகளுக்கு போவதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் செயல்பட்டு வரும் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை சிறந்த சேவைக்கான காயக்கல்ப் விருதுக்கு மாநில அளவில் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. தூய்மை, சுகாதாரம் மற்றும் நோய் தொற்று பரவலை தடுக்கும் பணியில் சிறந்து விளங்கியதற்காக இந்த மருத்துவமனைக்கு காயக்கல்ப் விருது கிடைத்துள்ளது என்று உறைவிட மருத்துவர் டாக்டர் சுதா எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை கோவில்பட்டி இந்த வருடம் காயகல்ப விருது முதலிடத்தை பெற்றுள்ளது. அதற்கு நமது அரசு 50 லட்சம் ரூபாய் தருகிறார்கள். இது நம்முடைய சுத்தம், சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு முறைகளை சிறந்த முறையில் கடைபிடித்ததற்காக மாநில அரசு இதை நம் வழங்குகிறது. இதற்கு காரணமானவர்கள் எங்களுடைய மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் மற்றும் அனைத்து தூய்மை பணியாளர்கள் மற்றும் இதர மருத்துவ பணியாளர்கள் முயற்சியால் தான் இதை நாங்கள் வாங்கியிருக்கிறோம். மேலும் இந்த மருத்துவமனையை மேம்படுத்துவதற்கு இந்த அமௌண்ட்டை பயன்படுத்திக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் இது வந்து ரெண்டு தடவை இந்த இது நாங்கள் வாங்கியிருக்கோம். இது மூணாவது தடவை நாங்கள் வாங்கியிருக்கோம் ஃபர்ஸ்ட் பிரைஸ். இதை சொல்றதுல நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.
இருவரிச் செய்திகள். வெளிநாடுகளுக்கு வேலை நிமித்தமாக செல்லும் இளைஞர்கள் வெளிநாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்களின் இணையதளங்களில் வெளியிடப்படும் அறிவுரைகளின்படி வேலைக்குச் செல்லுமாறு காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்து வருவதை அடுத்து திற்பரப்பு அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்ட கைப்பந்து கழகம் சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான இலவச கைப்பந்து பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் லாரியும் இருசக்கர வாகனமும் மோதிய விபத்தில் இரண்டு சிறுவர்கள் உயிரிழந்தனர். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கான முன்னேற்பாட்டுப் பணிகளை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ நேற்று பார்வையிட்டார். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ரேஷன் கடை பணியாளர்களுக்கு கருவிழி மற்றும் பிரிண்டிங் இயந்திரம் தொடர்பான பயிற்சி நேற்று வழங்கப்பட்டது. விளையாட்டுச் செய்திகள். IPL cricket போட்டியில் தில்லி அணி லக்னோ அணியை 19 ரன் வித்தியாசத்தில் வென்றது. நேற்றிரவு புதுதில்லியில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் முதலில் களமிறங்கிய தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 4 விக்கெட் இழப்புக்கு 208 ரன் எடுத்தது. 209 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய லக்னோ அணி 20 ஓவரில் 9 விக்கெட் இழப்புக்கு 189 ரன் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. தில்லி அணி 14 புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. லக்னோ அணி 12 புள்ளிகளுடன் ஏழாவது இடத்தில் உள்ளது. இனிவரும் போட்டிகளில் கிடைக்கும் புள்ளிகளைப் பொறுத்தே இந்த இரு அணிகளுக்கும் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இன்றிரவு மணி 7:30க்கு குவஹாத்தியில் நடைபெறும் ஆட்டத்தில் ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் அணிகள் பங்கேற்கின்றன. பெல்ஜியம் நாட்டின் ஆண்ட்வெர்ப் நகரில் நடைபெறும் FIH சர்வதேச ஹாக்கி புரோ லீக் போட்டிகளில் விளையாடுவதற்காக இந்திய அணி புறப்பட்டுச் சென்றது. ஜூலை மாதம் நடைபெறவுள்ள பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ள இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் என்று இந்திய ஹாக்கி அணியின் கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங் கூறினார். இம்மாதம் 22ஆம் தேதி அர்ஜென்டினாவுடன் இந்திய அணி முதல் போட்டியில் விளையாடவுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் ஏழாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான வேட்பு மனுக்கள் பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு கடந்த 10 ஆண்டுகளில் நக்சலைட் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்தியுள்ளதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விவசாயிகள் நலன்களை பாதுகாக்க பிஜேபி தலைமையிலான அரசு தவறிவிட்டதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இளநிலை பட்டப்படிப்புகளுக்கான கியூட் நுழைவுத் தேர்வு இன்று தொடங்கி சனிக்கிழமை வரை நடைபெறவுள்ளது. IPL cricket போட்டியில் தில்லி அணி லக்னோ அணியை 19 ரன் வித்தியாசத்தில் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.